செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த இரும்புலியூரில் கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் கானா இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தாம்பரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் கேட் எம் தர்மா தலைமையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை செங்கல்பட்டு மாவட்ட கழக துணை செயலாளர், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான மா செழியன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர், கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் அனகை முருகேசன், தலைமை கழக பேச்சாளர் தம்பி முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி வைத்து விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பின்னர் இன்னிசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பார்த்து மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் 62வது வட்டக்கழக செயலாளர் இளங்கோ நன்றி உரையாற்றினார்.